SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
லசந்த விவகாரத்தில் போலீசாருடன் சந்தேக நபர்கள் மோதல், அவசர உதவி கோரும் போலீசார். எந்த நேரத்திலும் எவரும் சுட்டுக் கொல்லப்படலாம், சஜித் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தை கண்டு துயரமடையும் கவிப்பேரரசு வைரமுத்து. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் மோதல், பணிப்பெண்கள் மீதும் தாக்குதல். இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் வரி, ட்ரம்ப் அதிரடி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்படும் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். கடந்த 22ஆம் திகதி வெலிகம பிரதேச சபை தலைவரை அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளை கைது செய்வதற்காக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஆகியோரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் பல போலீஸ் குழுக்கள் இணைந்து துரித விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதன்படி அனுராதபுரம் கெஹிராவ போலீஸ் பிரிவின் 50 வீட்டு தொகுதியில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மறைந்திருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. இதனையடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினரின் உதவியுடன் நேற்றைய தினம் அதிகாலையில் கைவிடப்பட்டிருந்த ஒரு வீட்டை சோதனையிட்ட நிலையில் பெண் ஒருவர் உட்பட இருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர்களிடமிருந்த மேலும் சில நபர்கள் போலீசாருடன் முரண்பட்ட நிலையில் அதில் காயமடைந்த போலீஸ் அதிகாரியொருவர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர்கள் பயன்படுத்திய ஒரு மோட்டார் சைக்கிள், 12 லட்சத்திற்கும் அதிகமான பணம், ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போதைப்பொருள் பாவனைக்காக பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை சந்தேக நபர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த பகுதியை சேர்ந்த மேலும் ஒரு சந்தேக நபரையும் போலீசார் கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகளுடன் சண்டையிட்டு தப்பிச் சென்ற அங்குலிகம பகுதியை சேர்ந்த ஹக்மன பரணலியனகே நுவன் தாரகே என்பவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். இந்த சந்தேக நபர் சுமார் 5 அடி 6 அங்குலம் உயரமானவர் மற்றும் வலது கையின் மேல் பகுதியில் ஆங்கிலத்தில் அனுராத என்று இடது கையில் பச்சை குத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சந்தேக நபரின் புகைப்படங்கள் பகிரப்பட்டுள்ளதுடன் இவர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் போலீசாருக்கு அறிவிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. இலங்கையில் எந்த சந்தர்ப்பத்தில் எங்கு துப்பாக்கிச் சூடு நடக்கும் என்பதை ஊகிக்க முடியாமல் உள்ளது. இது நிச்சயமற்ற நிலை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரட்னபுரி மாவட்டம் ரக்வானி தேர்தல் தொகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். மக்களை வாழ வைப்பதுதான் ஒரு அரசின் கொள்கையாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று நாட்டில் கொலை கலாசாரம் தலை தூக்கியுள்ளது. இந்த ஆண்டில் மாத்திரம் அதிக எண்ணிக்கையிலான துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் உயிரிழப்புகளும் காயங்களுக்குள்ளான சந்தர்ப்பங்களும் அதிகரித்துள்ளன.
பொதுமக்கள் சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் மீது அவரது அலுவலகத்தில் துப்பாக்கிச் சூட்டு இலக்காகி உயிரிழக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் சாதாரண பிரஜைகளின் உயிருக்கு எவ்வாறு உத்தரவாதம் அளிக்க முடியும்? இன்று சமூகத்தில் கொலைகளும் திட்டமிட்ட குற்ற செயல்களும் வெகுவாகவும் சர்வசாதாரணமாகவும் இடம்பெற்று வருகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த அரசிடம் சரியான வேலை திட்டம் ஒன்று இல்லை. இந்த அரசின் பலவீனம் காரணமாக கொலைகாரர்களும் கொள்ளையர்களும் குற்றங்களை செய்வதற்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன என்று அவர் கூறினார். யாழ்ப்பாணம் என்று நினைத்தாலே நெஞ்சில் ஒரு துயரமும் பரவசமும் கலந்து வருகிறது என்று தென்னிந்திய திரைப்பட பாடலாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து தெரிவித்துள்ளார். மில்லர் முழுநீள திரைப்படத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக நேற்றைய தினம் கவிப்பேரரசு யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்தார். இதன்போது ஊடகவியலாளரிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு கூறினார். யாழ்ப்பாணம் என்றாலே பரவசமும் துயரமும் கலந்து வருகிறது. இதனை என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. இதனை சொல்ல முடியாது, உணரத்தான் முடியும். இந்த துயரத்தையும் பரவசத்தையும் சொற்களில், பாடல்களில், திரைப்பட வசனங்களில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் 2 விமான பணிப்பெண்களை தாக்கிய சவுதி நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி நாட்டவரான 28 வயதுடைய சந்தக நபரே நேற்று கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்து அங்கிருந்து குறித்த விமானத்தில் மலேசியாவிற்கு பயணம் செய்துள்ளார். நேற்றைய தினம் சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் வருகை தந்துள்ளார். குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க தயாராகிக் கொண்டிருந்த போது விமானத்தில் இருந்த அனைத்து பயணிகளும் தங்கள் இருக்கை பெல்ட்டுகளை கட்டிக்கொண்டு தங்கள் இருக்கைகளில் அமர வேண்டியது அவசியமாகும். இருப்பினும் குறித்த நபர் விதியை மீறி கழிப்பறைக்கு செல்ல முயன்றபோது இந்த மோதல் ஏற்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விமான பணியாளர்கள் விமானிக்கு தெரிவித்ததைத் தொடர்ந்து விமானம் தரையிறங்கிய பிறகு விமானத்திற்கு அருகில் வந்த போலீஸ் அதிகாரிகள் சவுதி அரேபிய நாட்டவரை கைது செய்தனர்.
உலகச் செய்திகள்.
கனடா இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூடுதலாக 10% வரி விதித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைகளால் கனடாவிற்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து வெளியான விளம்பரத்தின் எதிரொலியாக இந்த வரி விதிக்கப்பட்டுள்ளது. வட அமெரிக்க நாடான கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதீத வரியை டொனால்டு ட்ரம்ப் விதித்தார். இதையடுத்து கனடாவின் மிகப்பெரிய மாகாணங்களில் ஒன்றான ஒன்டாரியோ மாகாணம் அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைகளால் கனடாவிற்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து அமெரிக்க மக்களுக்கு எடுத்து சொல்கின்ற வகையில் விளம்பரம் ஒன்றை வெளியிட்டது. மொத்தம் 60 வினாடிகள் உள்ள இந்த விளம்பரத்தில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன் 1987ஆம் ஆண்டு அந்நாட்டு தேசிய வானொலியில் பேசிய உரைகளில் இருந்து சில பகுதிகள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. இதற்கு டொனால்ட் ரீகன் அறக்கட்டளை எதிர்ப்பு தெரிவித்ததுடன் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தது. இதையடுத்து டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுடன் நடத்தி வந்த வர்த்தக பேச்சுகள் அனைத்தும் முடிவுக்கு வருவதாக தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
லசந்த விவகாரத்தில் போலீசாருடன் சந்தேக நபர்கள் மோதல், அவசர உதவி கோரும் போலீசார். எந்த நேரத்திலும் எவரும் சுட்டுக் கொல்லப்படலாம், சஜித் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தை கண்டு துயரமடையும் கவிப்பேரரசு வைரமுத்து. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் மோதல், பணிப்பெண்கள் மீதும் தாக்குதல். இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் வரி, ட்ரம்ப் அதிரடி.